ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் நோய்கள் மற்றும் உடல் பாதிப்புகள் பற்றிய தகவல்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல்வேறு வயதுகளில் உடல் தொடர்பான சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும். சிறுவயதில் குறிப்பாக மூன்று வயதில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். ஐந்து மற்றும் ஏழு வயதில் ஜல நீர் தொடர்பான பாதிப்புகள் அனுபவிக்க நேரிடலாம். ஒன்பது வயதில் வாகன விபத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை சந்திக்க நேரிடலாம். முப்பத்திரண்டு வயதில் உஷ்ண நோய்கள் தாக்கக்கூடும். ஐம்பத்தைந்து வயதில் திருடர்களால் ஏற்படும் தொல்லைகள் சந்திக்க நேரிடலாம். ஐம்பத்தேழு வயதில் வயிறு தொடர்பான நோய்கள் உருவாகக்கூடும். மேலும் வாழ்க்கையின் பிற கால கட்டங்களில் நீருடன் தொடர்புடைய பிரச்சினைகள் நிகழும் வாய்ப்பு உள்ளது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு உடல் ஆரோக்கியம் குறித்த சில முக்கியமான விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். நல்ல கிரகச் சேர்க்கை இல்லாதவர்களுக்கு இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள், சர்க்கரை நோய், சிறுநீரக கோளாறுகள், மஞ்சள் காமாலை, மூச்சுத் திணறல், தொண்டை புண், பக்கவாதம் போன்ற உடல் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். சந்திரன் உச்சமான ராசியான ரிஷபத்தில் இருப்பதினால் அடிக்கடி நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள், முகப்பரு, கண், மூக்கு, தொண்டையில் பிரச்சினைகள், மூட்டு வலி போன்றவை ஏற்படக்கூடும். இத்தகைய உடல்நிலை பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய நோய்களில் உடல் துர்நாற்றம், வயிறு உப்பசம், சிறுநீரின் குறைவு, கிருமி தொற்றுகள், சர்க்கரை நோய், வெள்ளைப்பாடு, தொண்டை மற்றும் குரல் கோளாறுகள், பல் ஆடுதல், கல்லீரல் வீக்கம், சளி, இருமல், ஆஸ்துமா மற்றும் தோல் நோய்கள் அடங்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொதுவாக நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஆனால் சில சமயங்களில் காலில், பாதத்தில், நெஞ்சில் வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இரத்த ஓட்ட கோளாறு, கழிவு பொருள் பிரச்சினைகள், தொண்டை வலி, பருக்கள், கழுத்தில் வீக்கம் போன்ற உடல்நல பாதிப்புகள் ஏற்படக்கூடும். எனவே தகுந்த முன்னேற்பாடுகளும் உடல்நலம் பாதுகாப்பும் மேற்கொள்வது அவசியம்.